C S K versus R R மோதும் இன்றைய போட்டியில் இந்த அணிக்கு தோல்வி உறுதி, சர்ப்பதோஷம் விடாது. பிரபல ஜோதிடரின் சவால் கணிப்பு. போட்டியின் ரிசல்ட்டை முன்கூட்டியே கணித்துச் சொன்ன பிரபல ஜோதிடர். அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் இன்றைய தினம் இரண்டு போட்டிகள் நடைபெறுகிறது. முதல் போட்டி இன்று மதியம் நடைபெறுகிறது. இதில் டெல்லி அணியும் ஹைதராபாத் அணியும் மோதுகிறது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டி இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. கவுஹாத்தி மைதானத்தில் நடைபெறப்போகும் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணியும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் மோதுகிறது. இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்று பலம் மற்றும் பலவீனங்கள் அடிப்படையில் பார்த்தால் கண்டிப்பாக ராஜஸ்தான் அணியை விட சிஎஸ்கே அணி மேலாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் ராஜஸ்தான் அணியில் சிறு பாலகனான ரியான் பராக் தான் கேப்டனாக செயல்படுகிறார். இவரின் அனுபவமின்மை என்பது கடந்த இரண்டு போட்டிகளிலும் அப்பட்டமாக தெரிந்தது. ஆனாலும் கூட கவுஹாத்தி மைதானம் என்பது ராஜஸ்தான் அணிக்கு ஹோம் கிரவுண்ட் என்ற அட்வான்டேஜ் இருக்கிறது. அதனால் இந்த போட்டியில் ராஜஸ்தான் அணியின் கைகள் ஓங்குவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். அதே சமயம் கடந்த போட்டியில் சிஎஸ்கே அணியும் மோசமாக விளையாடி தோல்வியை தழுவியது. ஆகவே அந்த தோல்வியிலிருந்து மீண்டு வருவதற்கு சிஎஸ்கே அணியும் இந்த போட்டியில் சில அழுத்தங்களோடு தான் விளையாடும். ஆக மொத்தம் பலம் மற்றும் பலவீனம் அடிப்படையில் சிஎஸ்கே அணி முன்னிலையில் இருந்தாலும் ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் என்ற அடிப்படையில் ராஜஸ்தான் அணி முன்னிலை பெறுகிறது. இதனைத் தொடர்ந்து இப்போது இந்த இரண்டு அணிகளின் ஜாதக கட்டங்களின்படி இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்றும் பிரபல ஜோதிடர்கள் கணித்துள்ளனர். அதன்படி பார்த்தால் சிஎஸ்கே அணியின் கேப்டனான ருத்ராஜ் கெய்க்வாட்டின் ஜாதகத்தையும் அதுபோக சிஎஸ்கே அணி உருவான அந்த நாளுக்கான ஜாதக அமைப்பையும் வைத்து இந்த பக்கம் ரியான் பராக் மற்றும் சஞ்சு சாம்சனின் ஜாதக கட்டங்களையும் அதே போல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதல் முதலாக உருவாக்கப்பட்ட அந்த நாளுக்கான ஜாதக கட்டத்தையும் வைத்து இந்த இரு அணிகளின் வெற்றி தோல்விகளை பிரபல ஜோதிடர்கள் கணித்துள்ளனர். அதன்படி இந்த போட்டி நடைபெறும் இன்றைய நாளில் கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு குருவின் பார்வை இருக்கிறது. மேலும் இந்த போட்டி நடைபெறும் இன்றைய தேதியான முப்பதாம் தேதி என்பது, அதாவது முப்பதாம் எண் என்பது சிஎஸ்கே அணிக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய எண்ணாகும். மேலும் இந்த போட்டியில் ராஜஸ்தான் அணிக்கு ராசியான நிறம் என்றால் அது மஞ்சள் நிறமாகும். ஆகவே இந்த ஒரு விஷயத்தில் மஞ்சள் நிறத்தால் ராஜஸ்தான் அணிக்கு ஆபத்து வராது என்ற சூழல் உருவாகியிருக்கிறது. ஆகவே கிழமை மற்றும் தேதிகளின் அடிப்படையில் சிஎஸ்கே அணி முன்னிலை பெற்றாலும் நிறத்தின் அடிப்படையில் ராஜஸ்தான் அணி முன்னிலை பெற்றிருக்கிறது. ஆனாலும் கூட இவை அனைத்தையும் தாண்டி ராஜஸ்தான் அணியின் இன்றைய நாளுக்கான ஜாதக கட்டத்தில் சர்ப்பதோஷம் இருக்கிறது. வழக்கமாக சர்ப்பதோஷம் இருந்தால் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதில் முக்கியமான பிரச்சனை என்னவென்றால் நம்முடைய வெற்றிகளுக்கு தடையை ஏற்படுத்தும் அந்த ஒரு விஷயம் சர்ப்பதோஷத்தில் அதிகமாக இருக்கிறது. அதே போல நாம் செய்யும் காரியங்களுக்கு மன உளைச்சலும் மன அழுத்தங்களும் அதிகரித்து தங்களுடைய முடிவுகளை எடுப்பதில் குழப்பம் ஏற்படுவதற்கும் சூழ்நிலை உருவாகும்.
ஆக இந்த இரண்டு விஷயங்களை எடுத்துக்கொண்டாலே கண்டிப்பாக ராஜஸ்தான் அணிக்கு இன்றைய போட்டியில் வெற்றி பெறுவது என்பது மிகவே கடினம். ஆக இந்த போட்டியில் சிஎஸ்கே அணியின் வெற்றியின் சதவீதம் என்று பார்த்தால் அறுபத்தி ஐந்து சதவீதம் வரையிலும், அதே போல ராஜஸ்தான் அணியின் வெற்றியின் சதவீதம் என்று பார்த்தால் முப்பத்தி ஐந்து சதவீதம் வரையிலும் பிரபல ஜோதிடர்கள் கணித்துள்ளனர். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியில் ஜோதிட கணிப்புகளை தாண்டி பலம் மற்றும் பலவீனம் அடிப்படையில் இதில் எந்த அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.